ஹாய் ஆல், ரொம்ப நாளாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ரெசிபி. அது மட்டும் இல்லாமல் என்ன சீர் கொண்டு போகிறதுனாலும் இந்த பண்டம் இல்லாமல் இருக்காது, கண்டிப்பாக இடம் பிடிச்சிடும். இப்படி ஒரு ரெசிபியான தம்ரூட்டு தான் டீட்டெயில்டாக இங்கே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஒரு 2.5 கிலோ ரவாடை ஆர்டர் வந்துருந்ததுங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். இந்த தம்ரூட் ரெசிபியோட டீட்டெயில் மெஷர்மெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ பிகினர்ஸ்க்கும் யூஸ் ஆகிற மாதிரி தான் இந்த கம்ப்ளீட் வீடியோ இருக்கும். நான் சொல்ல போகிற அளவுக்கு சரியாக 3 கிலோ தம்ரூட் நம்ம ரெடி பண்ணலாம். இந்த தம்ரூட் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். 1 கிலோ ரவை எடுத்திருக்கேன், 1.5 கிலோ சுகர் எடுத்திருக்கேன், 1/2 கிலோ நம்ம நெய் எடுத்துக்கலாம். நான் எக்ஸ்ட்ராவாக 100 கிராமே எடுத்திருக்கேன். முந்திரி திராட்சை 50-50 கிராம் எடுத்துக்கலாம். பூஸ்ட்டும் மில்க் மைடும் கம்ப்ளீட்டாக நமக்கு ஆப்ஷனல் தான். ஆனால் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் ஒரு 20 நம்பர் நம்ம சுகரோடையே சேர்த்து போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். இதுக்கு முட்டை வந்து 20லேருந்து 22 முட்டை எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல நான் சுகரை வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன் மிக்சி ஜாரில். ஏன்னா நம்ம முட்டையும் சுகரையும் வந்துட்டு நம்ம கரைக்கணும். ஸோ சுகர் வந்து முழுசாகவே இருந்துச்சு அப்படின்னாக்கா கரையிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டைமை கொஞ்சம் கம்மி பண்ணலாம் அப்படிங்கிறதுனால நான் சுகரை பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன். பவுடர் பண்ண சுகரை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தம்ரூட்டுக்காக நான் ஒரு 22 முட்டை நான் எடுத்துக்கிறேன். முட்டையை ஒரு 6-6 முட்டையாக நான் வந்து பல்ஸ் கொடுத்து வடிகட்டி எடுத்துக்கிறேன். முட்டையை விஸ்கு வச்சோ இல்லை ஹேண்ட் பிளெண்டர்லேயோ இல்லை மிக்சிலேயோ இது போல் பல்ஸ் கொடுத்துட்டு நம்ம ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு நம்ம வந்துட்டு ஸ்ட்ரைன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்த சுகர் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி விஸ்கோ இல்லை ஹேண்ட் பிளெண்டரோ வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம ஸ்பாஞ்சு கேக்குக்கு பண்ணுற மாதிரிலாம் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணணும்னு இல்லை, லம்ஸ் இல்லாமல் இந்த சுகர் எல்லாம் நல்லா கம்பைண்ட் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணாலே போதும். இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1 கிலோ ரவையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவையை மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பூஸ்ட் அண்ட் மில்க் மைடு வந்துட்டு கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் இருக்கும். ஸோ அதுக்காக நான் இதில் ஒரு 2 packet 10 rupees packet Boost பாக்கெட்டை நான் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கூடவே மில்க் மெய்ட் மினிலேருந்து ஒரு பாதி பேக்கெட் வந்துட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். 600 கிராம் நெய் எடுத்து வச்சுருந்தேன், அதில் கொஞ்சம் இப்போ இது கூட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ் மேலே நம்ம ஏற்றிடலாம். இப்போ கைவிடாமல் நம்ம கிளறிட்டு இருக்கணும், அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ இந்த தம்ரூட் பேட்டர் வந்து நல்ல திக்கனாகிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணும்போது ஒரு 200 கிராம் ஆட் பண்ணோம். இப்போ ஒரு 200 கிராம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருந்த ஒரு 200 கிராம் நெய்யில் முந்திரி திராட்சையை நான் கோல்டன் கலரில் வறுத்து வச்சுக்கிறேன். வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முந்திரி திராட்சை அந்த நெய்யோடு சேர்த்து இந்த மாதிரி பாரம்பரிய முறையில் நம்ம வந்துட்டு அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ மணல் மேலே தான் நம்ம வந்துட்டு இந்த பாத்திரத்தை வச்சு ரெடி பண்ண போகிறோம். ஸோ விறகடுப்பில் தான் நம்ம பண்ண போகிறோம். நீங்கள் மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கும் போதே இந்த மாதிரி விறகடுப்பெல்லாம் ரெடி பண்ணிவிடுங்க. மணலுக்கெலாம் நல்லா ஹீட் கொடுத்துருங்க. என்னோட கேஸ் ஸ்டவ் ரொம்ப குட்டின்றதுனால அந்த பாத்திரத்துக்கு வந்துட்டு சரியான ஹீட் வந்து வரல. ஸோ அதனால் நான் டைரெக்டாக வந்து விறகடுப்புக்கே கொண்டு வந்துட்டேன். ஸோ மணல் மேலே வச்சே நம்ம ஹீட் கொடுத்து கிண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
எந்த பாத்திரத்தில் வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் மாற்றிட்டு எக்ஸஸாக இருந்த கேஷ்யூ கிஸ்மிஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது நல்லா திக்கன் ஆகிற வரைக்கும் நம்ம கிண்டிக்கலாம். கை மட்டும் விட்டுறக்கூடாதுங்க, கை விட்டால் அடி பிடிச்சிரும், திக்காகி பபுள்ஸ் வெடிக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்துட்டு கீழே எரிஞ்சிட்ருக்க தணலை வந்துட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு மூடி போட்டு அந்த நெருப்பு கங்கு எல்லாமே எடுத்து அந்த மூடி மேலே மேலே வந்துட்டு கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு பாட்டமும் மேலே டாப்பும் வந்துட்டு நல்ல கலர் கொடுத்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஒன்ஸ் ரவாடை பேட்டர் வந்துட்டு நல்லா திக்கன் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு கீழே எரிஞ்சிட்ருக்க நெருப்பை வந்து கம்மி பண்ணிடலாம். ஜஸ்ட் கங்கு மட்டும் போதும். இந்த மாதிரி மேலே ஹீட் கொடுத்துடலாம். சரி, அவர் பங்குக்கு நானும் ஹெல்ப் பண்ணுறேன்னு வந்தார். ஆனால் அந்த புகையில் அவருக்கு கண்ணெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் மெனக்கடலான ரெசிபி தான் ட்ரெடிஷ்னல் வேலை பண்ணும்போது. ஆனால் டேஸ்ட் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்பவே ஒர்த்தாக இருக்கும். நல்லா திக்கன் ஆகி நாங்கள் மூடி போட்டு மே நெருப்புலாம் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நாங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தோம், வேகலை. சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எகெயின் ஒரு 5 மினிட்ஸ் நாங்கள் டைம் கொடுத்தோம். ஃபுல்லாக குத்தி குத்தி குத்தின்னு பார்க்கவே ஏதோ டெக்கரேட் பண்ண மாதிரி ஆயிருக்கு. அவ்வளவும் நாங்கள் செக் பண்ணிகிட்டே இருந்தது, வெந்துருச்சா வெந்துருச்சா அப்படின்னு. இந்த டைம்லாம் ரொம்ப கான்ஷியஸாகவே பார்த்துட்டே இருக்கணும். ரொம்ப விட்டுட்டோம் அப்படின்னா ஒன்று தீஞ்சு போயிடும், இல்லை அப்படின்னா பாத்திரத்தை விட்டு வெளில வராது. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் பார்த்து பார்த்துட்டே செக் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ கேர்ஃபுல்லாக மூடியை போட்டு மூடி அடியிலலாம் மணல் இல்லாமல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஒரு 6 to 7 hours வந்து அப்படியே ஆற விட்டுறணும். கம்ப்ளீட்டாக கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி ஸ்டவ்வில் வச்சு ஹீட் கொடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம கவுத்து போட்டு தட்டினோம் அப்படின்னா சூப்பராக நம்மளோட தம் ரூட் இந்த மாதிரி நமக்கு அவுட்புட் கிடைக்கும். அப்புறம் என்ன பீசஸ் போட்டு நம்ம பேக் பண்ண வேண்டியது தான் வேலை. இந்த மாதிரி பீசஸ் போட்டு தான் கொடுப்பீங்களா அப்படின்லாம் இல்லை. ஸோ நீங்கள் கேட்குறது தான், கஸ்டமர்ஸ் எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து பேக் பண்ணி கொடுக்கறது. நார்மலாகவே நம்ம இங்கே மயிலாடுதுறையிலே கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம கேர் எடுத்து தான் பேக் பண்ணுவோம். ஆனால் இது எல்லாமே வந்துட்டு ஊர் விட்டு ஊர் போகுது. ஸோ அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்தே நம்ம பேக் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்து பார்த்து பேக் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாமே 500 ப்ளஸ் தான் இருக்கணும் அப்படின்ற தாட் இருந்தது. எதுவுமே 500 கீழே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் எல்லாத்தையுமே ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு இது போல் மேலே ஒரு thank you sticker மட்டும் ஸ்டிக் பண்ணிக்கிட்டேன். கொரியர் ஆஃபீஸில் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் பேக் பண்ணிக்கிறோம் அப்படின்னாங்க. சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளும் ப்ராப்பராக பேக் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நான் பேக் பண்ணிட்டேன். எஸ், ஃபைனலி கொரியர் ஆஃபீஸில் இந்த மாதிரி தான் பேக் பண்ணி நான் அமுச்சு விட்டேன். ஃபீல் நிஜமாவே குட்டாக இருந்ததுங்க. ஸோ இது எல்லாமே அவங்க கையில் கிடச்சதுக்கப்புறம் அவங்க கொடுக்க போகிற ரிவ்யூஸ் நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கும் இது போல் ட்ரெடிஷ்னல் தம் ரூட் அண்ட் ப்ரௌனிலாம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.